ரொம்ப நல்லதும்பாங்க.
ஆட்டுக்கால் சூப் மாதிரியா?
இது பாறை இடுக்குள்ள இருக்குமா? இது
ஆமா, என்ன இருக்குல்ல, என்ன இருக்க முடியல அப்படி என்ன இருக்குல்ல ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் மாதிரி இருக்கலான்னு.
ஆமா, ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது.
இது எவ்வளவு? இது பாறையில் வளரும்.
இது முடக்கா முடக்காலா
ஆ, மரவட்டாங்க.
மொடவாட்டாங்கால், மொடவாட்டாங்கால்.
முடவாட்டங்கால்.
இது எங்க இருக்கு?
அது வந்து முட்டு வலி முழு இருக்கும்ல, இதுக்கு சூப் போட்டு குடிக்கணும்.
அது அங்கே பார்க்கு உள்ள போகணும்.
இதை போட்டு ஆமா, கால் வலி முட்டு வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும்.
ஆனால் பூங்கா போட்டுருக்கலாக்கா, அதுக்குள்ள போகணும்.
ரொம்ப படிக்கட்டு இறங்கணுமோ?
ஆஹா, படியே கிடையாது.
இதன் பயன்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பய- எனக்கு எப்படி தெரியும்?
இது முட்டு வலி அதுக்கெல்லாம் கேட்கும்.
அவிச்சு.
தண்ணி குடிக்கணும்.
என்னங்க?
அலையசனாச்சும் வர சொல்லலாம், அதை வாங்கிட்டு போவாங்க. முட முட
அப்படியா?
அதன் பயன்களை சொல்லுங்க.
இதன் பயன்.
இது பேர் என்னது?
இது பேரு கால் கிழங்கா?
முரவட்டாங்கால். முரவட்டாங்கால்.
ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் கிழங்கா?
மொடவாட்டாங்கால்.
மொட
அண்ணா இருக்கு.
முடவாட்டுக்கால்.
மொடவாட்டு
இது சூப்பா போட்டு குடிக்கணும்.
பாருங்க.
சூப்பு இருக்கோ?
பேட்டியான்னா நீ சொல்லுமா.
எவ்வளவு?
மொடவாட்டாங்கால் பயன் மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே.
பதினஞ்சு ரெண்டு முப்பது சொல்லுங்க.
ஒன்னே ஒன்னே எடுத்து போடணும் பாரு.
அக்கா, சூப்பு இருக்கா? என்ன வாங்கி குடிங்க.
அவங்களும் எடுங்க, நான் நீங்க பார்த்து சொல்லுங்க, அதை எடுத்து கொண்டாங்க.
நம்மளே இருந்து நம்மளே இது பண்ண நல்லா இருக்கும்.
நிறைய வாங்குவாங்க.
பிரபு வரான்னு பார்த்தோன்னா ஒரே ஓட்டமாக ஓட்டம் மொடவாட்டங்கால்ல வந்து இது வந்து
ஆ,
helps in joint pain relief என்ன இருக்குல்ல.
இந்த கிழங்கு எவ்வளவு?
மொடவாட்டாங்கால் சூப் வந்து இது வந்து இது மூட்டு வலி, மூட்டு ஜாயிண்ட் பெயின் வலி எல்லாமே கேட்குமா அந்த சூப்பு குடிச்சா.
சப்புன்னு இருக்கும். நாங்க எங்க அலையசனாச்சும் வந்தா நாடு போடுவாங்க.
இது என்ன கிழங்கு?
இதா மொடவாட்டங்கால் சூப்பா?
முடவாட்டங்கால் முட்டு வலிக்கெல்லாம் வரும்ல, அதை கேட்கும்.
அது எனக்கு நரைச்சல்
சூப்பு போட்டு குடிக்கணும்.
மூட்டு வலி எல்லாமே கேட்கும். இந்த பெயின் வலி எல்லாமே, கால் மூட்டு, இது மொடவாடு, அந்த வாதம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கேட்கும்.
வாதம் ரெடி ரெடியா இருக்கு.
எல்லாமே இருக்கலாம். ஜாயிண்ட் பெயின், ஜாயிண்ட் பெயின் எல்லாமே கேட்குமா இது வந்து மொடவாட்டாங்கால் வந்து.
பெருசா சின்னதா? சோறு எல்லாமாங்க.
அசல் இந்த ஆட்டுக்கால் மாதிரி இருக்குங்க இது வந்து.
மோர் கூட ரெண்டு வாங்கி போட்டுருக்கலாம். வெயில் சுத்த பிடிச்சிருக்கு.
ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது எல்லாமே.
ம் ம்
இது வந்து எதுலேருந்து வெட்டி எடுப்பீங்க இது?
ஒரு மரத்து வேறு.
மரத்து வேறு கிடையாது இது, கேளுங்க.
ஆமா, கிழங்கு மாதிரி போகும்.
இது பாறை இடுக்குல. ஏ அமுதா, இது எதுலேருந்து கிடைக்குன்னு கேள.
இது ஒரு செடி மாதிரி.
இது ஒரு மரத்து பாறை சந்துக்குள்ளதான்.
ஆ, பாறை சந்து இடுக்குக்குள்ள. ஆ,
மரத்தோட சத்தெல்லாம் இது இழுத்துரும்.
ஓ, மரத்தோட இதெல்லாம் இழுத்துருதுன்னு. பாறை இடுக்கு, பாறை சந்து, அதுலேருந்து வர்ற வேறு தாங்க இது.
அதான் இது ஒரு செடி தான். அதில் உள்ள வே ஆ
வேற
அதில் வள வளர்ற வேறு.
ஆமா, அதான் சொல்றேன், வேர் தானே இது. இது வேர் தானே, எல்லா இடத்துலயும் போடாது. அது குறி ஆ அது குறிப்பிட்ட அது ஒரு மரம், அதுல இருந்து அது அது வேர்.
எல்லா இடத்துலயும் போடாது. இது வந்து அந்த ம கல்லுக்குள்ளதான் வரும். அது இந்த இதுக்குள்ளதான் இருக்கும் மட.
ஆ. வெட்டி போட்டு சூப்பு மாதிரி வச்சு குடிக்கணுமா இப்போ?
தட்டி நம்ம ஆட்டுக்கால் தட்டி போடுவோம்ல, ஆட்டுக்கால் தட்டி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இது பண்ணணும்.
இது நல்லா ஒரு போட்டோ எடுக்காங்க போய். இதுல இருந்து நடந்தா போனப்போ
இல்ல, அங்கிருந்து ஆட்டோ இருக்கா? இல்ல.
நம்ம.
வண்டி போகாத நீ.
வண்டியில போகாது.
அப்படியா?